நீங்களே ஒரு சென்னையா? பார்றா! சென்னையில் எந்த ஏரியாப்பா நீங்கள்? கார்த்தி, காசு இல்லைனா என்ன எடைக்கு போட்டேனக்கா. ஐயோ ஐயோ, எனக்கு திட்டணும் போல தோணுது. திட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த ஏங்கிற வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்படிலாம் சொன்னால் நான் என்ன சொல்கிறது? சரி, ஓகே. கார்த்தி வா தம்பி. சென்னையிலயா என்ன பண்ணுறீங்க கார்த்தி? கார்த்தி நீங்கள் சேனலா கார்த்தி தம்பி? வாங்க, நீங்கள் புதுசாக இருக்கீங்க. இன்றைக்கி புது வரவு நம்மளுக்கு. இல்லையே, சேனல் கிடையாதே. நீங்கள் சப்போர்ட்டர் ஐடியா கார்த்தி? பரவாயில்ல, அக்கா வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே. Thank you தங்க பிள்ளைகளா. வந்தவங்களாம் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு டபுள் டச்சு பண்ணி விடுங்க. ஆமாம், லைக்கை போடுங்க தங்க பிள்ளைகளா. சும்மா சொல்லுங்க. நல்லா படிக்கணும், எக்ஸாம் எழுதணும், பாஸ் ஆகணும். அந்த நினப்பு இருந்தால் காசு இல்லைன்னா எடைக்கு போடலாமா? சொல்லுப்பா. என்ன தம்பி வேணாம்ப்பா, சும்மா சொல்லுங்கம்ப. நான் என்ன ரெண்டு திட்டுவேன், அப்புறம் சண்டையாகி போடுவேன். வேணாம்ப்பா. முகிலண்ணா வாங்கண்ணா, வாங்கண்ணா, வணக்கண்ணா. எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? Welcome அண்ணா. அக்கா சொல்லுங்க தங்கமே. முகிலண்ணா சொல்லுங்க தங்கம். என்ன முறைச்சி பார்க்குறீங்கோ? வாங்க முகிலண்ணா. அக்கா சொல்லுங்க அடி அழகி. ஜெயா பிரதர் அப்படின்னு முழிக்கிறாரு. Out break June. Okay முகிலண்ணா. அப்பா அப்பா கொரட்டை கொரட்டை சவுண்ட் கேட்குதா? அப்பா தூங்குறார். அம்மா லைவ் லைவ். முகிலண்ணாக்கு ஒரே சிரிப்பு, முப்பத்தி ரெண்டு பல்லு. முகிலண்ணா வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள் அண்ணா. நீங்கள் மதுரையா? ஆமாம் தம்பி. எப்படி தம்பி கரெக்டாக சொல்கிறீங்க? கார்த்தி எப்படி சொல்கிறீங்க? வாங்க தம்பி, நீங்கள் புதுசாக இருக்கீங்க. நான் சொல்லாமையே மதுரைங்கிறீங்க. எதை வச்சு சொல்கிறீங்க கார்த்தி? வாங்க தம்பி. நீங்கள் சென்னையா? பரவாயில்லையே. சென்னையிலேருந்து எனக்கு ஒரு புது நபர், என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய தம்பி வந்திருக்கார். வாங்க கார்த்தி. அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் அக்கா போடுற சேனல் ஷார்ட்ஸு, வீடியோஸு, லைவு எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? லாங்குவேஜ் தெரியாதா? நல்லா தானே போட்டுக்கிருக்கீங்க. நீங்கள் மதுரையான அழகாக தமிழில் தான் எழுதிக்கிறீங்க. லாங்குவேஜ் தெரியாதுங்கிறீங்க. என்ன லாங்குவேஜ் தெரியும் உங்களுக்கு? தெரிஞ்ச லாங்குவேஜை சொல்லுங்கள் தம்பி.
நினச்சேன், ஹாய்ன்னு போடவே நினச்சேன். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியும் சொல்லுங்கள். முகிலண்ணா என்ன சாப்பிட்டீங்க? சிரிப்போடு நிற்கிறீங்களே என்ன? சிரிச்சுக்கிட்டே ஏன் நிற்கிறீங்க? உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க? சாப்பிட்டீங்களா சாப்பிட்லையா? வேலையெல்லாம் எப்படி போகுது அண்ணா? கார்த்தி சொல்லு தம்பி. உங்கள் லாங்குவேஜ் வச்சு சொன்னேன், நீங்கள் மதுரையான்னு. அப்படியா? இந்த நீங்கள் க சூப்பராக எழுதுறீங்களேப்பா. ஓ தெரியுது, என்ன லாங்குவேஜ் வச்சு சொன்னீங்களா? அப்போ எஸ் எஸ் எஸ். ஆமையா ஆமையா, அக்கா மதுரை தான் தங்கம், மதுரை பக்கம். ஏ ஊரு மதுரை பக்கம், என் பாட்டில் மனசில் நிற்கும். வருக வருக வருக. ஓகே கார்த்தி. கார்த்தி என்ன ஒர்க் பண்ணுறீங்க? பேபிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, படிக்கிறாங்க சொல்லுங்கோ. பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க? எத்தனை பிள்ளைங்க? உடனே சொல்லுவார் கார்த்தி, அக்கா நான் சின்ன பையன், எனக்கு கல்யாணம் ஆகலை. அப்படித்தானே? அப்படித்தானே கார்த்தி? ஜூன் பிரேக் ஜூன் எங்கே போனீங்க? பிரேக் ஜூன் கடையில் இருக்கீங்களா? வந்துட்டீங்களா தம்பி? முகிலண்ணாவுக்கு ஒரே சிரிப்புத்தே. ஐ ஆம் சிங்கிள். இந்தா பாத்தியா, நான் சொன்னேன்ல, நான் சின்ன பையன்தான். அப்படியா கார்த்தி? எப்படி நீங்கள் சொல்லாமே அக்கா சொன்னேன் பார்த்தீங்களா? சூப்பரா. ஆ என்ன சாப்பிட்டீங்க கார்த்தி? என்ன வேலை பார்க்குறீங்க தங்கம்? சொல்லுங்க.